அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி தரும் காலகட்டம். குடும்ப ரீதியாக சிக்கல்கள் நல்ல ஒரு தீர்வுகளை கண்டுபிடிப்பீங்க. தொழில்துறையில் உங்களுக்கு சற்று காலதாமதம் ஆனாலும் எதிர்பார்த்த ஆதாயத்தை நீங்கள் அடைவீங்க. வியாபாரிகள் பழைய கடன்களை தீர்த்துவிட்டு புதிய கடன்களை பெறுவாங்க. உத்தியோகத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புதிய ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயத்தை அடைவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் பங்குகள் மூலம் ஆதாயம் அடைவாங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய நண்பர்களை அதிகமாக நம்ப விடக்கூடாது. மீடியாவில் பணிபுரியவர்கள் இரவு பகல் பாராமல் செயல்பட வேண்டும். வயிறு, முதுகு போன்ற பிரச்சனைகளில் வலி ஏற்பட மருத்துவ சிகிச்சை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய அனைத்துமே நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வரவுக்கு உங்களுக்கு குறைவு இல்லை. ஆனால் உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை பலமுறை யோசித்து எடுப்பதால் பாதிப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும் என்பதால் நேரம் காலம் பாராமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிக்க உதவி செய்வாங்க. வியாபாரத்தில் விற்பனை உங்களுக்கு சுமாராக இருக்கும். லாபமும் குறைவாக கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலம் ஏற்படலாம். புதிய முடிவுகள் எதுவுமே இப்பொழுது எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு வழக்கமான நிலை நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினைந்து, பதினாறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு, ஒன்பது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்காரு. பதினோராம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். இருப்பினும் செலவுகள் அதிகரித்து மன நிம்மதியை கெடுக்கும். தாயாரின் உடல்நிலையில பாதிப்பு உண்டாக வாய்ப்பு இருக்கு. அக்கறையுடன் வேலை பார்த்தாலும் மேலதிகாரிகளின் குற்றம் குறை சொல்லி உங்களை காயப்படுத்துவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமாக இல்லை. சூதாட்டம் போன்ற காரியங்கள்ல இறங்காதீங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. வியாபார சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இதனால் உடல்நல கேடு உண்டாகலாம். பிடிவாதத்தை கைவிட்டால் தேவையில்லாத சச்சரவுகள் அகலும். புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆவலோடு எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்காமல் தொழிலில் ஒரு சுணக்கமான நிலை ஏற்படலாம். வியாபாரிகள் மந்தமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த அதிக முயல முதலீடுகள் செய்ய வேண்டாம். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு அகல கால் வைக்காதீங்க. சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் உங்களுடைய வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில் கை கொடுக்காது. சில விற்பனையில சரிவை நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முன் யோசனை காரியங்கள் செய்யாவிட்டால் கையிருப்பு கரையும். ராகு மூன்றாம் வீட்டில் இருக்காரு. சகோதரரின் திருமணத்தை முன்னிறுத்தி நடத்துவீங்க. கேது ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தந்தையாரின் சொத்தில் உங்களுடைய பங்கை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய நீங்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முருகன் வழிபாடு மேற்கொள்ளும் போது நீங்க முறையாக வேல் வைத்து பூஜை செய்வது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய நட்சத்திர பிரகாரம் உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைய நீங்க முருகன் வழிபாடு உகந்ததாக சொல்லப்படுது. மகர ராசியில உத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கி இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரக நிலையில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலசரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் பண வரத்து உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தடைப்பட்ட திருமணங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வீண் கனவுகள் தோன்றக்கூடியதாக இருக்குது. திடீர் கோபம் தோன்றலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் முன்னேற்றம் தொடர்பாக கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியிருக்கும். பணி சுமை உங்களுக்கு மிகப்பெரிய திடீர் கோபத்தை உண்டாக்கலாம். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. கலைத்துறையில புதிய ஒரு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது உங்களுடைய எல்லா காரியங்களும் நன்றாக நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமண வயது வந்ததும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் மேற்கொண்டால் ரொம்பவே நல்லது. நல்ல விஷயங்களுக்காக அலைச்சல்கள் ஏற்படும். தேவையற்ற நெடுந்தூர பயணங்கள் மேற்கொள்ள நேர்ந்தாலும் அதில் லாபம் ஏற்படும். அதிக மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் இடும் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். சிலருக்கு தெய்வ பக்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வீண் விவரங்களை தவிர்ப்பது நல்லது. மனைவியிடம் பணியிடை மகிழ்ச்சி உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படும். கடினமான வேலைகளை நீங்க தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான செய்தி வரும். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஓய்வெடுக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே ஞாயிறாக இருப்பதில்லை. அதே போல இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை. இந்த வாரம் செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே நல்ல ஒரு ஊதியத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரம். தன வாக்கு வன்மை உங்களுக்கு சிறந்த ஒரு பொது சன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். வேளாண்மை பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீடான வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.